பாரிஸ் ஒலிம்பிக்கில் தமக்கு வழங்கப்பட்ட வெண்கலப் பதக்கம் தரமானதாக இல்லை என்று அமெரிக்க வீரர் நைஜா ஹூஸ்டன் குற்றம் சாட்டியுள்ளார். பாரிஸ் ஒலிம்பிக்கில் கடந்த 29ஆம் தேதி நடந்த ஸ்கேட் போர்டிங் விளையாட்டில் அமெரிக்காவை சேர்ந்த நைஜா ஹூஸ்டன் வெண்கலம் வென்றார். அவரின் வெற்றியை அந்நாட்டு மக்கள் கொண்டாடியது ஒரு பக்கம் இருந்தாலும், தான் வாங்கிய வெண்கலப் பதக்கத்தின் தரம் எப்படி இருக்கிறது என்ற ஒளிப்பதிவு ஒன்றை வெளியிட்டு வேதனை தெரிவித்திருக்கிறார் ஹூஸ்டன். அதில் பதக்கம் தரமற்று இருப்பதாகவும் அதன் பொலிவையும் வண்ணத்தையும் இழந்துவிட்டதாகவும் கூறியுள்ளார். கைகளில் வைத்திருந்த போது வியர்வையால் நனைந்து வெண்கல பூச்சு உதிர்ந்து அதன் நிறம் மாற ஆரம்பித்து விட்டது என்றும் கூறியுள்ளார். இந்த ஒலிம்பிக்கில் பிரிட்டனுக்கான முதல் பதக்கத்தை பெற்று தந்த நீச்சல் வீராங்கனை ஸ்கார்லெட் ஜென்சனும் இதே குற்றச்சாட்டை கூறியிருக்கிறார். எப்படி இருந்தாலும் அது ஒரு பதக்கமே என்றும் அவர் தெரிவித்துள்ளார்.